மகா கணபதியே நமக. தனுசு ராசிக்கு இந்த வருஷப்பிறப்பினுடைய பலனை என்னன்னு பார்ப்போம். இவர் ஒன்று நாளுக்குரியவராகி ஆறில் பரிவர்த்தனா யோகம் பெற்றிருக்கார். ராசிக்கு ஆறில் தான் இருக்கார் குரு. ஆறு வந்து உசிதம் இல்லைன்னு பெரும்பாலான நூல்கள் சொல்லியிருந்தாலும் காளிதாசன் தன்னுடைய உத்தர காலாமிர்தத்தில் குரு ஆறில் இருந்து சுபத்தன்மை தருவார்னு சொல்லியிருக்கான். சரி, இவர் வந்து விரயத்தை பார்க்குறார். குரு விரயத்தை பார்க்குறது மூலமாக சுபவிரயம் உண்டாகும். காசாக சேராது, பொருளாக நிலம், நீச்சு, இந்த மாதிரி வீடு, வாகனம், தங்கம், இந்த மாதிரியான விஷயங்களில் வாய்ப்பு இருக்குது அமைகிறதுக்கு. நாலில் சனி இருக்கார், சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், ராகு இருக்கார். அந்த மீனம் சுக்கிரன் உச்சமாக இருக்கார். அவர் ஆறுக்கு உரியவர், லாபாதிபதி. ஆறுங்கிற ருணம் ரோகம் சத்துரு ஆதிபத்தியத்தோட லாபங்கிற ஆதிபத்தியமும் சுக்கிரனுக்கு இருக்குது. அவர் நாலுங்கிற சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கார், பரிவர்த்தனா யோகத்தில் இருக்கார். அதனால் சுக்கிரன் பெண் கிரகம், பெண்களுக்கு போககாரகன். குறிப்பாக தனுசு ராசி பெண்கள், லக்ன பெண்களுக்கு இந்த சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்திலையும் இருக்கார், உச்சமும் பெற்றிருக்கார், நாலில் திக்பலம் அடைஞ்சிருக்கார். இந்த மூணு காரணங்கள்னால இந்த பெண்கள் தனுசு ராசி ஓரளவுக்கு தனுசு லக்ன பெண்களுக்கு ரொம்ப அருமையான சந்தர்ப்பம் இது. என்ன காரணம்? அவங்களுக்கு ஆடை ஆபரணம், இந்த வைரம் கிடைக்கிறதுக்கு, வைரத்து மேலே ஆசை உள்ளவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். அவங்க முயற்சி பண்ணி சில பேருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பின்பலமாக இந்த தசாப்தியந்தரம் எல்லாம் ஒத்துழைக்கணும். ரொம்ப அருமையான நேரம் இது. வைரத்துக்கு காரகன் அவர், ரத்தனத்துக்கு ஒன்று. வாகனம் மேலே ஆசை உள்ளவர்கள், முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். வாகனம் பெண்களுக்கு இது அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம் ஒன்று. அப்புறம் தன்னுடைய, அதாவது தான் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக. ஏன்னா சுகஸ்தானம் அது. பெண்களுக்கு பல விதங்கள்லையும் சுகம் உண்டாகும். எப்படி ஒரு திருப்தி உண்டாகும். அந்த மாதிரி இடம் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கார். போகக்காரகன் உச்சம் பெற்றால் எல்லா ஆடை ஆபரணம் அப்படிங்கிற வளத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போது அங்கே சனி இருக்கார். சனி ரெண்டு மூணுக்குரியவர். சனியால் அவர் தனாதிபதியாக இருக்கார். தனக்காரகனுடைய வீட்டில் இருக்கார். சுக்கிர சேர்க்கை, மித்திர சேர்க்கை, உச்ச சேர்க்கை, இதனால் பணம் கிடைக்கிறதுக்கெல்லாம் ஒரு வரவ வருவாய் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு சனியால். ஆனால் சனியால் வரக்கூடிய எதுவும் ஒரு இதுதான், கட்டுக்குள் இருக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியம்தான். ஆனால் இந்த நேரத்தில் இது நல்லா இருக்குது.
ராகு சேர்க்கை இருக்கிறதுனால அது சில நேரங்களில் சில பேருக்கு அது எதிர்பாராத விதங்களாக அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. புதன் அவர் ஏழுக்கும் பத்துக்குரியவர், கேந்திராதிபத்திய தோஷம் உள்ளவர், மறு கேந்திரத்தில் தான் உட்கார்ந்திருக்கார், நீசனாக இருக்கார். நீசம் வரும்போது அந்த கேந்திராதிபத்திய தோஷங்கிறது கொஞ்சம் குறைஞ்சி தான் இருக்கும். சுபச்சேர்க்கை இருக்குது. இந்த தனுசு லக்ன அல்லது ராசி பெண்களுக்குரிய கணவன்மார்களுக்கு இது இந்த இடம் கொஞ்சம் பின்னடைவு இருக்கும். அவங்களுக்கு சில தொல்லைகள் உண்டாகலாம், எதிர்பார்த்த அளவுக்கு மேன்மைகளை இல்லாமல் இருக்கலாம். இதெல்லாம் இருக்குது. அவங்க உத்தியோகம் பார்க்குறவர்களுக்கு கேது பலமாக இருக்காருங்கிறதுனால ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இல்லைன்னா புதன் அந்த இந்த பத்துக்குரியவர் நீசம் பெறும்போது உத்தியோகத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. தொழில் செஞ்சாலும் அதில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ஆமாம், நம்ம புத்திக்காரகன் ஒரு வித்யாகாரகன், நம்ம புத்திக்காரகன்கிற முறையில் நல்ல விதமாக யோசித்து ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை யோசித்து நீங்கள் இந்த காரியங்களை தொழில் ரீதியான விஷயங்களை செய்யுங்க. இது ஒன்று இருக்குது. இப்போது செவ்வாய் அவர் வந்து அஞ்சுக்குரியவர், பூர்வ புண்ணியாதிபதி, விரயத்துக்கும் உரியவர். அவர் நீசம் பெற்றார். அந்த தன்னுடைய மேஷ வீட்டில் சூரியன் இருக்கார். சூரியன் அஞ்சில் பொதுவாக வரக்கூடாது, வந்தால் சுபபலம் இல்லைன்னு சொல்கிறது சாஸ்திரம் சொல்லும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீடு சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அதில் அஞ்சுங்கிறது சூரியனுக்குரியது. ஆனால் உச்சம் பெற்றிருக்கிறதுனால பெரிய தொல்லைகள் ஒன்றும் கிடையாது. குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். பூர்வ புண்ணியம் வலுக்கும். தகப்பனார் நல்லா இருக்கணும். இந்த ராசிக்காரர்களுடைய தகப்பனார் ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்களுடைய தகப்பனார் நல்லா இருக்கணும்னு இருக்குது. ஆமாம், இப்போ அவர் லாபத்தையும் பார்க்குறார். லாபத்தை பார்க்குறதுனால அரசாங்கத்தினால் ஏற்படக்கூடிய இனங்களில் லாபங்கள் உண்டாகும். தகப்பனாரால் லாபங்களும் பித்திருக்களால், தாத்தா வரைக்கும் கூட பித்திருக்கள் தான். அதனால் அந்த பிதிரார்ஜித சொத்துக்கள் ஏதாவது வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் ராகு வந்து அந்த இடத்துல யோகராகு அவர் வந்து பத்தை பார்க்குறார். எதிர்பாராத விதமாக இந்த சுபச்சேர்க்கை சனிச்சேர்க்கையெல்லாம் இருக்கிறதுனால அவருக்கு ஒரு பலம் உண்டாகும். பலமான கிரகம் கேதுவும் அதில் இருக்கிறதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கலாம். ஒன்று, மாறுதல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராகு வந்து சலனக்காரகன், விரும்பிய இடங்களுக்கு அந்த மாறுதல் இருக்கிற மாதிரி கூட இருக்கலாம். சரி, இந்த கிரகங்களுக்கு நீங்கள் பிரீதி பண்ணுங்கள். செவ்வாய்க்கு பண்ணணும், சூரியனுக்கும் பண்ணலாம், குருவுக்கும் ஆறில் மறைவு, அதனால் பண்ணலாம். இந்த மூணு கிரகங்களுக்கும் சூரியனுக்கு வீட்டிலிருந்தே சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். செவ்வாய்க்கு ஒரு முருகன் கோயிலில் அரளிப்பூ, அரளி மாலை இதுகளை கொடுக்கலாம். தரிசனம் பண்ணுங்க, முருகனை தரிசனம் பண்ணுங்க. போ கோயிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டில் கந்த சஷ்டி இந்த மாதிரியான பாராயணத்துக்கு எது எது இருக்கோ அதுகளை பண்ணலாம். குருவுக்கு தட்சிணாமூர்த்தி அல்லது நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதிங்கிற குருவை நீங்கள் தரிசனம் பண்ணி வாங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். புஷ்பராகம் போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் விளைவுகள் குறைச்சலாக இருக்கும். இந்த கெடு விளைவுகள் குறைச்சலாக இருக்கும் புஷ்பராகம். சரி, அம்பாள் அனு.